ஒரு புரட்சி ஏற்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். வாய்ப்பு கொடுங்கன்னா மற்றவன்ட்ட பேசுங்க. ஐயா, நீங்க பார்க்காத அரசியல் இல்ல. உங்கள்ட்ட அன்போடும் உங்க வாழ்த்துக்களோடும் இந்த களத்துல நிக்கிற ஒரு வாய்ப்பு கொடுங்க இந்த முறை.
இமிழ் தமிழ் இனம் உரை மனம் நிறை நீயே எங்கள் இறை. தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.
பாத்ரூம் ரெட்டின்னு இல்லைங்க. நாங்க காட்டு பக்கம் போவோம்னா எல்லாம் கம்பி வேலி போட்டாங்க. எங்கேயுமே போறக்கு வழி இல்லைங்க. நாங்க என்னதான் பண்ண, எங்களுக்கு ஏதோ ஓட்டு election க்கு நிக்கிறீங்க, எங்களுக்கு ஏதோ உதவி பண்ணாதான் நாங்க உங்க பின்னாடி வர முடியும்.
இப்ப நான் வந்திருக்கிறது வந்து தேர்தல் அறிவிச்சு எல்லாரும் ஓட்டு கேட்க வருவாங்க. நீங்க பாத்துருக்கீங்கல்ல, இது சீமான் நாம் தமிழர் கட்சி, நான் வேட்பாளர் சீதா வச்சுக்கிறேன். தேர்தல் இன்னும் அறிவிக்கல. ஏன் வந்திருக்கேன் தெரியுங்களா? இந்த மாதிரி மக்கள் சிக்கலை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் அதிகாரம் இல்ல, சரிங்களா? வெற்றி பெறல. ஆனாலும் மக்களுக்காக தொடர்ச்சியா நிக்கிறோம். இந்த மண்ணுல ஒரு மாற்றம் வேணும். இது மாதிரிதான் சாலை வசதி இல்ல, சாக்கடை வசதி இல்ல, கழிவறை வசதி இல்ல, நாளைக்கு அந்த பள்ளிக்கு அந்த குழந்தைக்கு தரமான கல்வி இல்ல, சிறந்த மருத்துவம் இல்ல. இதெல்லாம் மாற்றணும். எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் சாராய கடை மூடப்படணும். இதெல்லாம் நீங்க என்னென்னலாம் கேக்குறீங்களா என்கிட்ட, இதெல்லாம் வந்து மாற்றணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். இதுல என்னுடைய தொடர்பு எண் கொடுத்திருக்கோம். நான் உங்கள்கிட்ட சொல்றது என்ன தெரியுங்களா? அதிகாரம் இருந்தா எளிமையா வேலை செய்ய முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், நான் முதல்ல உங்களை வந்து எல்லாம் பாக்குறோம், சீமானன் எல்லா சிக்கலுக்கும் குரல் கொடுக்கிறோம். கடைசியில வந்து பணத்தை கொட்டி எதையோ பண்ணி ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடறாங்க.
சுவாசமே பிரபாகரன், இமிழ் தமிழ் இனம் உரை மனம் நிறை நீயே எங்கள் இறை. தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.
சிக்கல்கள் இருக்கிறதா இல்லையா சிந்திச்சு பாருங்க. நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என்னுடைய பாசத்துக்குரிய சொந்தங்களே, நீங்க நினைக்கலாம் இந்த அக்கா ஏன் டாஸ்மாக் சாராய கடைக்கு முன்னால வந்து நின்று பேசுறீங்கன்னு. சாராயம் குடிப்பவனை நான் தவறு சொல்ல மாட்டேன். சாராய ஆலைகள் வைத்து சாராயத்தை உற்பத்தி பண்றாங்க பாத்தியா பெரும் முதலாளிகள், அவங்க தாங்க தவறு. குடி குடியை கெடுக்கும் சொல்லிட்டு, ஆனா சாராய கடை வச்சு குடிக்காத குடிக்காதன்னு குடிக்க வரைக்கும் விட்டுறது, வெளியில வந்து ஊது ஊதுங்கிறது, இது எப்படிங்க சரியா இருக்கும்? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை அப்படின்னு தான் வந்திருக்கோம். ஆனா இதுவரைக்கும் இருந்த அரசியல் அப்படி இருந்ததா நீங்க தான் சிந்திக்கணும். பணத்தை கொடுத்து வாக்கினை வாங்குகிறார்கள். பணநாயகத்தை வீழ்த்தி ஜனநாயகம் காக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுடைய பிள்ளையாக நான் இந்த களத்துல நிக்கிறேன். உங்களுடைய வாக்குகள் உங்களுடைய உரிமைகளை பெற்றுத்தரக்கூடியது, மதிப்பு மிக்கது. அதை நீங்கள் சிந்தித்து போடுங்கன்னு நான் சொல்றேன். ஏதோ காலங்காலமா ரெண்டு சின்னத்துக்கு மாத்தி மாத்தி போட்டாலும் போடாதீங்க. இந்த முறை நன்கு சிந்தித்து இந்த மண்ணில் ஒரு அறம் சார்ந்த தூய அரசியல் படைக்கப்படணும்னு நீங்க போடணும், சரிங்களா? அரசியலுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒருபோதும் போகாதீங்க. அப்படி போனா நம்ம அடிமையாக்கப்படுவோம். ஆனால் அரசியல் தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறது. அந்த அரசியலை நீங்க தீர்மானிக்கணும். நான் என்னுடைய தம்பி இருக்கா பாத்தீங்களா, இவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள். இது அண்ணன் seeman அவர்கள் சொல்றார். ஏன்னா இந்த இடத்துல நிக்கிறதுனால அவர் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவனுக்கு புரியணும் இந்த சமூகம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்று என்னோட தம்பி உணரணும். இளையவர்களால் தான் இந்த மண்ணில புரட்சி உண்டாகும். உண்மையா இல்லையானா? குடிக்கிறவங்க தப்பு நான் சொல்லல, இப்போ சொல்லல. ஆனால் இளையவர்கள் சிந்தித்து ஒரு மாற்றத்தை உருவாக்க நீங்க வரணும். இது தனி ஒருவர்கள் ஒருவர் செய்யக்கூடிய வேலை அல்ல. நீங்க சொல்லுங்க. இப்போ நான் வேட்பாளரா வந்து நாம் தமிழர் கட்சி என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். எல்லாரும் ஓட்டு நேரத்துல வர்றாங்க, போயிடுறாங்க, சரிங்களா? அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? ஆஹ் நான் தான் என்னோட போன் நம்பர் இருக்கு, நீங்க எப்பனாலும் கூப்பிடலாம். எதுக்காக தெரியுங்களா? நான் ஜெயிச்சு வந்தாதான் செய்வேன் நல்லா இல்ல. எப்ப கூப்பிட்டாலும் நான் வந்து உங்களை பார்ப்பேன். இங்க ஒரு சிக்கல், தினம் தினம் சிக்கல் வந்துட்டு இருக்குது. அப்ப எந்த ஒரு சூழலா இருந்தாலும் நீங்க போராடுறீங்க, உங்களுக்கான வெற்றி கிடைக்கலங்கும் போது கைது பண்ணுவாங்க, வழக்கு போடுவாங்க. அப்ப நீங்க கூப்பிடும் போது நான் உங்களுக்காக வந்து நின்று உங்களுக்காக போராடுவேன். எதுவா இருந்தாலும் கூப்பிடுங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? நான் வந்து உங்களை நேசிக்க தொடங்கிட்டேன். இந்த மண்ணை நேசிக்கிறார் seeman அப்படிதான் நினைக்கிறாரு. மக்களுக்கு ஒரு சிக்கல்னா போய் நில்லு, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது கூட யாரும் இல்லாம தான் இருக்கும். நான் உங்க மகளா வந்து நின்று நல்லா இருக்கிறீங்களா எப்படி கேட்பேன். நீங்க ஒரு வாக்கு கொடுங்க.
சட்டமன்ற தேர்தலில் கோபி தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக உங்கள் மகள் சீதாலட்சுமி ஐயா என்னை அண்ணன் seeman அவர்கள் வேட்பாளராக களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். நான் என்னை உங்களிடம் அறிமுகம் செய்து கொள்வதற்காகத்தான் இந்த பரப்புரையை தொடங்கியிருக்கோம். தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை. ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கு செய்கின்ற சேவைதான்.
வர்றவன் போறவன் எல்லாம் நாடால துடிக்கிறான், வந்தேறி பயக நம்ம வயித்துல அடிக்கிறா, தின்னு கொழுத்தவெல்லாம் தேசத்தை கெடுக்கிறா, தேசிய தமிழர்களின் உரிமையை தடுக்கிறா, கஞ்சிக்கில்லா ஏழைகளை வறுமையில் துவட்டுறான், கட்டும் நம்ம வரி பணத்தை கட்டங்கட்டில வெட்டுறான், சீருகெட்ட நாட்டை எண்ணி seeman துடிக்கிறார், சீருகெட்ட நாட்டை எண்ணி seeman துடிக்கிறார், சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார், சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார். தீரனோட பேர வராரு, அதோ தீப்பிழம்பா வெடிச்சு வராரு, பிரபாகரன் தம்பி வராரு, அவர் பீரங்கி போல் முழங்கி வராரு.
என்றால் கொடுக்க மாட்டோம் என்கிறார்கள். சாராய கடையை மூடுங்க அப்படின்னா அது அரசின் கொள்கை முடிவு என்கிறார்கள். இவர்களிடம் இனி எதைத்தான் எதிர்பார்க்க முடியும்? வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது நம் இனத்தின் பெருமை. ஆனால் இனி சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது நம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை. ஆகவேதான் உங்கள் பிள்ளை நான் இந்த நேரத்தில் நின்று கொண்டு உங்களிடம் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்கள், சிந்தித்து உங்களுடைய வாக்கினை செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் விவசாயி சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி கோபி தொகுதி மக்களாகிய உங்களின் வெற்றி, தமிழ் தேசிய பேரினத்தின் வெற்றியாக அமையும். ஐயா, தம்பி, அண்ணா, ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு உரிமையோடு கேட்கிறேன். உங்களுடைய அக்கா ஏன் கேட்கிறேன்னா, எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக மாற்றினாலும் தொடர்பு கொள்ள முடியும். ஏனென்றால் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய துண்டறிக்கையில் என்னுடைய தொடர்பு எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவோ சிக்கல்களுக்கு தீர்வாகத்தான் இந்த விவசாயி வந்து நிற்கின்றான். நம்ம அனைவரினுடைய உரிமைகளையும் மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்த விவசாயி வந்து நிற்கின்றான். தயவு செய்து கடந்து போகாதீர்கள். கெஞ்சுவதில்லை பிறர்வால் எவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்று. நாம் இன்றைக்கு வந்து பல கூறுகளாக பிரிக்கப்பட்டு கிடக்கிறோம். அன்புங்கிறது ஒன்று இல்லாமலே போராடி கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையே போராட்டமாகிவிட்ட பிறகு கடைசி வாய்ப்பாக இந்த விவசாயியை வெல்ல வையுங்கள். அது இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும்.
கரு கரு நெருப்பாட்டம் அனல் தெறிக்க வராரு, விறுவிறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சினந்து வராரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சினந்து வராரு, சீமான்.
உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தந்து வெல்ல வையுங்கள். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. வாக்களிப்போம் விவசாயி சின்னத்திற்கு, வாழ்வளிப்போம் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. மீண்டும் வருவேன் உங்களோடு, என்றும் உங்களோடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து. நன்றி நகர, நன்றி. நல்லா படிங்க, படிப்புதான் முக்கியம். உங்களோடு நின்று இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஒரு தூய அரசியலை படைப்போம். நன்றி. நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.